வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். கற்காலம் தொடங்கி இக்காலம் வரைக்கும் தேவைகளே கண்டுபிடிப்புகளுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்பிட்டு இருக்கோம். ஆனா இனி வரும் காலங்கள்ல கல்வியே கண்டுபிடிப்புகளுக்கான முக்கிய தேவை அப்படின்ற நிலை தவிர்க்க முடியாத ஒரு உண்மையா மாறப்போகுது. நவீன மனிதனுக்கு வெறும் தேவைகள் மட்டும் போதாது. கற்பனைக்கு அப்பால் யோசிக்க ஆரம்பிச்சிட்ட மனிதனுக்கு கல்வி அறிவுங்கிறது ரொம்பவே அவசியமா மாறிடுச்சு. அரசர்கள் காலத்துல அறிவு தேடலுக்காக மட்டுமே இருந்த கல்வி முறை இப்போ அதையெல்லாம் தகர்த்துட்டு பொருள் தேடலுக்கும் வாழ்வாதார தேடலுக்கும் ஆதாரமா மாறிடுச்சு. சின்ன பிள்ளைங்கள்ல நம்மெல்லாம் ஓட்டப்பந்தயம் ஓடி இருப்போம். மிஞ்சி போனா 5 பேர்ல இருந்து 10 பேர் வரைக்கும் இருந்திருப்போம். 1 2 3 அப்படின்னு சொன்னது ஓட ஆரம்பிச்சிருவோம். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடினாலும் நம்ம கவனமெல்லாம் ஜெயிக்கிறதுல தான் இருக்கும். வெற்றியோ தோல்வியோ நடுவுல சின்ன சிரிப்பு எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கும். ஆனா இப்போ நம்ம குழந்தைகள் ஓடுற ரன்னிங் ரேஸோட வேலையில ட்ராக்கோட லெவலே வேற. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அவங்களோட லட்சக்கணக்கான பேர் ஓடிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் முன்னாடி நம்ம ஓடிரணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட என்னை விட ஸ்லோவா எத்தனை பேர் எனக்கு பின்னாடி வராங்க பார் அப்படிங்கிற எண்ணம் தான் நம்ம பிள்ளைகள்கிட்ட மேலோங்கி இருக்கு. உடலை வருத்தி கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கிறதுக்கு தயங்கிட்டு முன்னாடி இருக்கிறவனை தள்ளிவிட்டு முன்னேறி போற சுயநல போக்கும் இன்னைக்கு அதிகமாவே இருக்கு. லட்சத்துலையும் கோடியிலையும் கல்வி கற்கிற குழந்தைகளோட எண்ணிக்கையை மட்டுமே நம்ம அதிகமாக ஆக்கியிருக்கோமே ஒழிய, தனக்கென தனி திறமையை கண்டுபிடிச்சு தனக்குன்னு ஒரு பாதையை எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற தெளிவான சிந்திக்கிற திறன் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா மாணவர்கள்கிட்டையும் உருவாகலை, நம்ம அதை உருவாக்கலை அப்படிங்கிறது பரிதாபத்திற்குரிய ஒரு விஷயம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து +2 வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் பேசிக் படிக்கக்கூடிய நம்ம குழந்தைகள் காலேஜுக்கு போய் கோர்ஸ் சூஸ் பண்ணும்போது மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ற கோர்ஸ் இது, அம்மா அப்பாவோட விருப்பம் இதுதான், அண்ணா படித்த காலேஜ் இது அப்படின்னு யோசிக்காம கோர்ஸை சூஸ் பண்ணுற முடிவை எடுக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் ஊருக்கு ஒரு வைத்தியர் அப்படிங்கிற நிலைமை போய் இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு வைத்தியர் அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. மேற்படிப்பை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் பண்ணி டாக்டருக்கு மட்டும்தான் படிக்கணும், படித்தா டாக்டர் படிப்பு தான் படிக்கணும் அப்படின்னு சிந்திக்கிறவங்க ஒரு பக்கம். இன்ஜினியரிங்க்கு தான் இப்போ வேல்யூ அதிகம், எங்கே போனாலும் இன்ஜினியரிங் தான் படிக்கணும் இப்படி யோசிக்கிறவங்க ஒரு பக்கம். ஏதோ ஒரு டிகிரிப்பா, எதா இருந்தால் என்ன, காலேஜ் போய் படித்தா சரி, இப்படி சாய்ஸ் பேஸே இல்லாமல் மேற்படிப்பை தேர்ந்தெடுக்கிறவங்க இன்னொரு பக்கம். ஆனால் இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னும் நிறைய படிப்புகள் வளமான எதிர்காலத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தெரியாமல் கிணற்று தவளையாவே நம்ம எதிர்கால சந்ததிகள் தங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை ரொம்பவே சுருக்கிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு வகையில் பெற்றோர்களும் இன்றைய கல்வி முறையும் காரணம்னே சொல்லலாம்.
மேல் படிப்புனாலே கண்ணு கெட்டாத தூரத்துல இருக்க காணல் நீர் அப்படிங்கிற காலம் மலையேறி போச்சு. உலகெங்கும் பல்துறைகள்ல இருக்கக்கூடிய வளங்களையும் வாய்ப்புகளையும் உங்க உள்ளங்கைக்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இனி வரக்கூடிய சிறப்பு பதிவுகளின் தொகுப்பு. Bharathi Educational Institutions proudly presents Career Guidance Session through Arivalai Podcast. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறை, நூற்றுக்கணக்கான துறை சார்ந்த படிப்புகள், ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள், லட்சக்கணக்கான புதிய தேடல்கள். +2 முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் எடுக்கலாம், எந்த காலேஜில் படிக்கலாம், எப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம், எவ்வளோ ஸ்காலர்ஷிப் நம்மளால் அவைல் பண்ண முடியும், இப்படி நிறைய புதிய பாதைகளுக்கான அடித்தளத்துடன் medicine, engineering, paramedical, agri, planning, architecture, space, law, metallurgy, pharmacy, statistics, psychology, fishery, police, physics, army, designing, இப்படி பல படிப்புகளுக்கான தகவல்கள் தினம்தோறும். மாணவர்களை படிக்க வைக்கிறது மட்டும் ஒரு பள்ளியோட கடமை இல்லை. படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி சரியான பாதையில அவங்கள பயணிக்க வைக்கிறதும் ஒரு பள்ளியினுடைய கடமை. நம்புங்கள், நம்மால் முடியும். நன்றி.